அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் தமிழ் கொஸ்டின்ஸ் என்னங்கிறத ஒரு 35 பார்ட்ஸாக வீடியோ பதிவுகள் கொடுத்துருப்போம். இந்த வீடியோ பதிவிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கேள்விகள், இப்போ KAVIMANI தொடர்பான கேள்விகள், பாரதியார், பாரதிதாசன், இது மாதிரி வந்து நம்ம வீடியோ பதிவுகள் கொடுக்கலாம். ஏற்கனவே நம்ம பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், சித்தர்கள், மூலிகைகள், இது மாதிரி கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வீடியோ பதிவுலாம் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அது பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ் முந்தைய வினாத்தாள்னு அதில் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். வாங்க, இதில் வந்து 2010 முதல் 2023 வரை கேட்கப்பட்ட KAVIMANI தொடர்பான கேள்விகள். முதல் கேள்விக்கு பாருங்க, ஆசிய பேரொளி, அதாவது லைட் ஆஃப் ஆசியாவை தமிழாக்கிய கவிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆசிய பேரொளி, அதாவது லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை தமிழாக்கிய கவிஞர் பார்த்தீங்கன்னா KAVIMANI ஆவார். KAVIMANI என்ற சொல்லால் போற்றப்படும் சான்றோர் யார்? இதெல்லாம் 2010 சமயத்தில் கேட்ட கேள்வி. KAVIMANI என்ற சொல்லால் போற்றப்படும் சான்றோர் தேசிக விநாயகம் பிள்ளையாவார். பொறுத்துக, இது வந்து நீங்க பாருங்க, தேசிய கவிஞர், அவருடைய தேசிய சிறப்பு பெயர் ஆசிரியர் கொடுத்து பொறுத்துக. தேசிய கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காந்திய கவிஞர் என்று போற்றப்படுபவர் நாமக்கல் கவிஞர். அதே மாதிரி KAVIMANI என்று போற்றப்படுபவர் தேசிக விநாயகம் பிள்ளையாவார். அடுத்த ஒன்று, தொடரும் தொடர்பும், தொடர் அதை கூறிய சான்றோர் என்ன? இதுதான் கேள்வி. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு நம்ம பார்த்தப்பவே சொல்லிடலாம் திருமூலர். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என்றவர் KAVIMANI. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்றவர் திருவள்ளுவர். இதான் வந்து தொடரும் தொடர்புள்ள ஆன்சர். ஆயில் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்து கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்சென்று என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் யார்? TK Chidambaranar தான் என்ன பண்றாரு, ஆயில் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்து கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் TKC ஆவார். உமர் கையாம் ரூபாயத் என்ற பெயரில் எழுதிய நூலை KAVIMANI மொழிபெயர்த்தார். அப்போ ரூபாயத் என்றால் என்ன? அதனுடைய ரூபாயத் என்பது நான்கடி செய்யுள். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதிகம், அடுத்தது கன்னி, இந்த கேள்வி அடிக்கடி கேட்குறதுனா சதகம்னா உங்களுக்கே தெரியும் 100 பாடல்கள், பதிகம்னா 10 பாடல்கள், கன்னி 2 அடி நூல்களை கொண்டது, அதாவது 2 அடிகளை கொண்டது கன்னி என்று அழைக்கப்படுகிறது. ப்ரீவியஸ் இயர்லாம் பார்த்தீங்கன்னா ரூபாயத் என்பது 4 அடி செய்யுள். இது வந்து அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வியாக இருந்தது. அடுத்த ஒன்று பாருங்க, பட்டியல் 1, 2 அந்த நூலை கொடுத்து ஆசிரியருடன் பொருத்த சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடும் நம்மாழ்வாரும் இந்த நூலை இயற்றியவர் திருவிகா. தேன்மலை இது வந்து அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. சுரதா, சுப்புரத்தின தாசன் தான் சுரதா. குழந்தை செல்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா KAVIMANI தேசிக விநாயகனார். இசை ஆயிரத்தை இயற்றியவர் கலிங்கத்து பரணியை இயற்றிய செயங்கொண்டார் என்பது சரி. அடுத்த வினா, சீட்டைக்காக சிலேட்டு பணையம், முறுக்குக்காக மோதிர பணயம், காப்பிக்காக கடுக்க பணயம். பணயம்னா வச்சு ஆடுறது சொல்லுவாங்க. இப்போ இப்பாடலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா KAVIMANI தேசிக விநாயகம் அவர்கள் தான் இந்த சீடைக்காக சிலேட்டு பணயம், முறுக்குக்காக மோதிர பணயம், காப்பிக்காக கடுக்கன் பணயம் என்ற பாடலின் ஆசிரியர் KAVIMANI ஆவார். நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து என்று திருக்குறளின் பெருமையை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணியை தான் திருக்குறளின் பெருமையை பாடியவர். அதாவது நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து என்று திருக்குறளின் பெருமையை பாடியவர் KAVIMANI ஆவார். இதே திருக்குறளின் பெருமையை போற்றும் நூல் எந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை. அதே மாதிரி திருக்குறளுக்கு எத்தனை பேர் உரை எழுதியுள்ளனார்னா 10 பேர். அதில் சிறந்த உரை யாருடையதுன்னா பரிமேல் அழகர். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கேள்வி படிக்கிறப்பவே நம்ம ஈஸியாக அதை ஞாபகம் கொண்டு வந்துடணும். அடுத்த ஒன்று, காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே ஓடி போவானே அப்படின்னு வரியை பாடியவர், இது நம்ம மறக்க மாட்டோம், KAVIMANI தேசிக விநாயகம் பிள்ளை. இதில் அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா மாறன் என்றால் என்ன, காலன் என்பது யாரை குறிக்கும்னா யமனை குறிக்கும் காலன் என்பது. மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா KAVIMANI. KAVIMANI தான் மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை இயற்றியவராவார். நாடக சாலையொத்த நற்கலாசாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து, இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நாடக சாலையொத்த நற்கலா சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் KAVIMANI ஆவார். இதே மாதிரி மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் KAVIMANI தேசிக விநாயகம். மலரும் மாலையும், ஆசிய ஜோதி இதெல்லாம் வந்து அவரால் இயற்றப்பட்ட நூல்கள்.
சாலைகளிலே பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா KAVIMANI அவர்கள் தான் இந்த வரியை இயற்றியவராவார். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவரும் KAVIMANI அவர்கள்தான். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர் KAVIMANI ஆவார். அடுத்து பாடல் அறிந்து பொருத்துக. இதில் பாருங்க, காலை மாலை உலாவி நிதம்னாவே KAVIMANI, மீதூன் விரும்பேல் என்றவர் ஔவையார், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு, யாக்கைனா இதில் உடம்புன்னு பொருள்படும் திருவள்ளுவர். இதான் வந்து பாடல் அறிந்து பொருத்துக. இதெல்லாம் வந்து இப்போ சமீபத்தில் கேட்கப்பட்ட கேள்வி. கடைசி ஒன்று பாருங்க, KAVIMANI என்னும் பட்டம் தேசிக விநாயகனாருக்கு வழங்கிய அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம் தான் KAVIMANI என்ற பட்டத்தை தேசிக விநாயகனருக்கு வழங்கிய அமைப்பாகும். இதில் KAVIMANI ரிலேட்டடாக பார்த்தோம். நம்ம அடுத்ததில் பாரதியார், பாரதிதாசன் என்று நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவுகளாக பாட்டு வரலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.